Hi friends, welcome to Thiyashri vlogs. நம்ம சேனலில் இன்றைக்கி ஃபீடிங் மதர்ஸ்க்கு பிரெஸ்ட் மில்கை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு ரெசிபி வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபீடிங் மதர்ஸ் பார்த்திங்கன்னா அதிகம் calcium and protein rich foods தான் நம்ம இன்டேக் பண்ணணும். அப்போ தான் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுற டைமில் நம்மளுடைய பேபிக்கும் கால்சியம் ஸ்ட்ரென்த் நிறையவே கிடைக்கும். இன்றைக்கி வந்து கால்சியம் அண்ட் ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டான ஒரு நட்ஸ் பவுடர் ரெசிபி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன நட்ஸ்ன்னு உங்களுக்கு ஃபஸ்ட்டு காமிச்சிடுறேன். அதுக்கப்புறமா நம்ம ஒன்று ஒன்றா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் பாதாம், 100 கிராம் வால்நட், 100 கிராம் பிஸ்தா, 100 கிராம் முந்திரி, அப்புறம் பார்த்திங்கன்னா 100 கிராம் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு தோல் எடுத்துடணும். சீட்ஸில் பார்த்திங்கன்னா 30 gram melon seeds, 30 gram pumpkin seeds, 30 gram sunflower seeds. இது வந்து சியா சீட்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் 25 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். இந்த நட்ஸில் நம்ம மெயினாக சேர்த்துக்க வேண்டிய ஒரு பொருள் பார்த்திங்கன்னா மக்கானா. இந்த மக்கானாவை நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இதில் வந்து உங்களுக்கு நிறைய கால்சியம் அண்ட் ப்ரோட்டீன் இருக்குது. இப்போ இதை நம்ம எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு பேன் வச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நான் இந்தாண்ட வந்து ஒரு தண்ணி வச்சுருக்கேன் ஒரு கப்பில். இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். பாதாம் வந்து நம்ம தோல் உரிச்சிட்டு தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா பாதாமோட தோல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டைம் டைஜஸ்ட் ஆகாது. அதனால சுடுதண்ணியில் போட்டிங்கன்னா ஒரு 3 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு பாதாமோட தோலெல்லாம் ஈஸியாக பீல் பண்ணுறதுக்கு வந்துடும். அதனால நான் இந்த சைடு தண்ணி வச்சுருக்கேன். இப்போது இந்த சைடு ஒரு வடை சட்டி வச்சுட்டு நம்ம லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வடை சட்டி லைட்டாக ஹீட் ஆனதும் இதில் நம்ம வச்சுருக்க முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து லைட்டாக அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆனாலே போதும். ரொம்ப நேரம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரிஞ்சிரும். இதுக்கு மேலே விட்டால் நம்மளுக்கு வந்து கரிஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கங்கே ப்ரௌன் ஸ்பாட்ஸ் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இந்தாண்ட வந்து தண்ணியும் கொதிச்சிருச்சு. இதை நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த முந்திரியை நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போது இந்த கொதித்த தண்ணியில் வந்து நம்ம வச்சுருக்க இந்த பாதாமை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் மட்டும் நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா போதும். அந்த தோல் வந்து உங்களுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வந்துடும். 3 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அடுத்தது வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பிஸ்தா சேர்த்துக்கலாம். பிஸ்தாவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 to 5 மினிட்ஸ்லேயே நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துடும். பிஸ்தா நல்லா வறுபட்டுருச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்து நம்ம வச்சுருக்க வால்நட் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நீங்கள் 50 கிராம்ஸில் கூட செய்யலாம். நான் 100 கிராம்ஸில் செஞ்சுருக்கேன். 50 கிராம்ஸில் செஞ்சிங்கன்னா சீட்ஸ் எல்லாமே 10 கிராம்ஸ் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும்.
வால்நட்டும் நல்லா வறுபட்டுருச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த 3 சீட்ஸையும் இதில் சேர்த்துக்கலாம். சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா கொஞ்ச நேரத்துலேயே ரோஸ்ட் ஆகி வந்துடும். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா உங்களுக்கு வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு 2 to 3 மினிட்ஸ்லேயே இது நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துடும். டெலிவரிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஹேர் ஃபால்லாம் நிறையா இருக்கும். ஸோ அது எல்லாமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த சீட்ஸ் நல்லா ஹெல்ப் பண்ணும். சியா சீட்ஸும் உங்களுக்கு உடனே பொரிஞ்சு வந்துடும். ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் இதை நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 100 கிராம் மக்கானா. மக்கானா வந்து உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். நீங்கள் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்பாக இருக்கும், மொறு மொறுன்னு ஆகும். அந்த சமயத்தில் இதை நம்ம எடுத்து வெளியில் வச்சிடலாம். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே இதை வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள், இல்லைனா உங்களுக்கு தீஞ்சிடும். இப்போ பிரெஸ்ட் ஃபீடிங் டைமில் வந்து மதர்ஸ்க்கும் சரி பேபிக்கும் சரி கால்சியம் ஸ்ட்ரென்த்து தான் அதிகம் தேவை. அப்போ தான் நம்மளுடைய போன்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங் ஆகும். பாதாம் வந்து முழிக்கிறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த தண்ணியை நீங்கள் வடிகட்டிட்டு இந்த மாதிரி ஸ்கின்னை பீல் பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். இப்போ நான் இதோட ஸ்கின் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த அளவுக்கு உங்களுக்கு கிறிஸ்பினஸ் இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் பாதாமோட தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இப்போ இதை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதோட ஈரம் எல்லாம் போகி நல்லா உங்களுக்கு ரோஸ்ட் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபைனலாக பார்த்திங்கன்னா இந்த வேர்க்கடலை தான். இது வந்து நம்ம தோல் உரிக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து இதை நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த தோல் ஈஸியாக நம்ம உளிக்கிறதுக்கு வந்துடும். இது நல்லா ஆறுனதும் இதை வந்து நம்ம கையிலேயே இப்படி உதுத்து விட்டோம்னா அந்த தொல்லியெல்லாம் வந்துடும்.
ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நான் இந்த மாதிரி புடச்சி எடுத்துக்கிட்டேன். தொல்லியெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இதையும் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிறதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் அதில் 2லேருந்து 3 ஏலக்காய் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நான் நல்லா அரைச்சிட்டேன். கால்சியம் ப்ரோட்டீன் ரிச்சான நட்ஸ் பவுடர் ரெடி. ஃபீடிங் மதர்ஸ்க்கு மட்டும் இல்லைங்க, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வயசானவங்களுக்கு கூட நீங்கள் இந்த நட்ஸ் பவுடரை கண்டிப்பாக கொடுக்கலாம். நட்ஸு சாப்பிடாத குழந்தைங்களுக்கு நீங்கள் தோசை மாவில் இல்லைனா சப்பாத்தி மாவில் ஒரு ஸ்பூன் கலந்து கொடுக்கலாம். நைட்டு பாலில் ஒரு ஸ்பூன் கலந்து கொடுத்தீங்கன்னா நல்லா தூக்கம் வரும். அண்ட் இது ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.